ஒரு வீட்டு மனையோட விலை வெறும் நாலு லட்சம் தாங்களா? அட ஆமாங்க, நம்ம திருச்செங்கோடு எலச்சிப்பாளையத்துக்கு அருகாமையிலேயே இலுப்புலி மடையங்காட்டு புதூர்ல புதுசா உதயமாயிருக்கிறது தான் நமது Good Land ப்ரொமோட்டர்ஸுங்க. நம்ம Good Land ப்ரொமோட்டர்ஸோட புதிய உதயம் தான் இந்த ஸ்ரீ செந்தூர் முருகன் நகருங்க. இங்க ஒரு சதுரடி வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மட்டுமேங்க. தார் ரோடு பாயிண்ட்லயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டு மனையும் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சம் முதலே உங்களுக்கு வீட்டு மனையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பரான இடமா இருக்குங்க. அருகாமையிலே பாத்தீங்கன்னா மிகவும் பிரபலமான கருப்பனார் கோயில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. மடையங்காட்டு புதூர்னாவே எல்லாருக்கும் தெரியும், மிகவும் ஃபேமஸான இடம். இந்த இடம் சரியா எலச்சிப்பாளையத்திலிருந்து மூணு கிலோமீட்டரும் மாணிக்கம்பாளையத்திலிருந்து சரியா மூன்று கிலோமீட்டர்லயே அமைஞ்சிருக்குங்க. உள்ளார பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட இருக்கிறதுனால நல்ல அகலமான தார் சாலை வசதியும் உள்ளார அமைஞ்சிருக்கு. முப்பத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு அடி கொண்ட தார் சாலைகள் உள்ளார அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான இடமா வந்திருக்கு. எல்லா இடத்திற்கும் சாக்கடை வசதிகளும் மின் இணைப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்குது. உள்ளாரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடும் வேலையாகிட்டு இருக்குங்க. அந்த வீடும் விற்பனைக்கு தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியுது. அந்த வீடும் விற்பனைக்கு தான் இருக்கு. உங்களுக்கு இங்க லோன் வசதியும் செய்து தரப்படும். வீடு கட்டுறதுக்கும் லோன் வசதி ஏற்பாடு செய்து தரப்படுங்க. நம்மக்கிட்டே பெஸ்ட் என்ஜினியர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு வேணும்னாலும் நம்மளும் கட்டி கொடுத்துடலாம். பஞ்சாயத்து சாலையிலே அமைஞ்சிருக்கிறத நீங்க பார்க்கலாம். சூப்பரான இடங்க. திருச்செங்கோடு எலச்சிப்பாளையம் டு மாணிக்கம்பாளையம் இடையில இலுப்புலி மடையங்காட்டு புதூர்ல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பிளாட்டே பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சம் முதல் தான் ஆரம்பிக்குது. நம்மளோட Good Land ப்ரொமோட்டர்ஸோட புதிய உதயம் இந்த ஸ்ரீ செந்தூர் முருகன் நகருங்க. அருமையான இடமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஊருக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கு, ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. அதுதான் இந்த இடத்தோட பியூட்டிங்க. மிகவும் குறைஞ்ச விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்க நம்மளோட இடம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. இடத்த வந்து பாருங்க, தவற விட்டுறாதீங்க. நம்ம Good Land ப்ரொமோட்டர்ஸ்.